அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம் தற்போது தங்கள் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்திய அஞ்சல் துறை சார்பாக வழங்கப்பட்ட வங்கி எண்ணை எவ்வாறு எம்இ தளத்தில் பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து பார்க்கலாம் அதற்கு உங்களுடைய மொபைலில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க அதன்படி உங்களுடைய ஸ்கூலுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க லாகின் செய்தவுடன் உங்களுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிருக்கும் இப்போ அதில் இங்கே மேலே இருக்கக்கூடிய மூன்று லைனை டச் பண்ணிவிட்டு வழக்கம் போல் நம்முடைய ஸ்டூடண்ட் ஹெட்டிங்கை க்ளிக் பண்ணிங்கன்னால் அதில் ஸ்டூடண்ட் லிஸ்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை க்ளிக் பண்ணிக்கோங்க அதில் கிளாஸ் அப்படிங்கிறதுல டீஃபால்ட்டாக முதல் வகுப்பு உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும் அதற்கு கீழே இப்போ அந்த வகுப்பு மாணவர்களுக்கு வங்கி கணக்கு எண் அஞ்சல் வங்கி கணக்கு எண் வந்து எடு கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா அதை நம்ம எவ்வாறு பதிவு செய்துன்னு பார்க்கலாம் இப்போ முதலாக தான் இருக்க மாணவருக்கு இருக்கக்கூடிய பென்சில் உங்களை கிளிக் பண்ணிக்கோங்க இப்போ அவனுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய ப்ரொஃபைல் ஓப்பன் ஆயிருக்கும் இதில் கீழே கடைசியாக வந்தீங்கன்னா இதில் ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய நீங்கள் எந்த போஸ்ட் ஆஃபீஸில் அவங்களுக்கு வங்கி கணக்கின்னு தூங்கப்பட்டிருக்கோ அந்த போஸ்ட் ஆஃபீஸுடைய உடைய ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து அந்த பாஸ்புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கும் அதை நீங்கள் வந்து சரியாக என்ட்ரு பண்ணிக்கோங்க என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும் நீங்கள் தவறாக கொடுத்தீங்கன்னா நாட்டு கரெக்ட் ஐஎஃப்சி கோடு அப்படின்னு காட்டும் இப்போ பிளா பேங்க் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அது இந்திய போஸ்ட் பேமெண்ட் அப்படி இந்தியா போஸ்ட் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனோட வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராஞ்ச் நேமில் ஆல் பிரான்ச்சஸ்னு போ வந்துடும் அதன் பிறகு அந்த மானுடைய அந்த அஞ்சல் வங்கி கணக்கு என்ன என்டர் பண்ணுங்கள் அக்கௌண்ட் டைப்பில் ஜாயின் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க இப்போ அந்த பாஸ்புக்குடைய அந்த முதல் பக்கத்தை நீங்கள் ஃப வந்து ஜேபிஜே ஃபைலாகதாவது ஃபோட்டோ காப்பியாகவோ அல்லது பிடிஎஃப் அப்லோட் பண்ணணும் அது வந்து ஐந்து எம்பிக்கள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க சரிங்களா பாஸ்புக் அண்டு ஆதார் இன் ஒன் ஃபைல் ரெண்டையும் ஒரே ஃபைலாக அப்லோட் பண்ணணும் ஸோ நீங்கள் பாஸ்புக் அண்டு ஆதாரையும் ஒரே ஃபைலாக பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆயிரும் இவ்வாறாக மாணவர்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை வந்து அதாவது அஞ்சல் வங்கி கணக்கு என்ன நாம் அப்டேட் செய்ய முடியும் நன்றி